சிம்ம ராசி சனீஸ்வரனால் சிம்ம ராசிக்கு இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கங்க. இறைவா நான் என்ன தப்பு, அரசே புலவா நான் என்ன தப்பு பண்ணுறோம் அதுக்கு தக்குன்னு நான் என்ன தப்பு பண்ணிருக்கணும் அந்த அளவுக்கு பணத்தை குறைச்சிக்கோங்க, தட்சணையை குறைச்சிக்கோங்க, ஒரு பரிசு பொருளை குறைச்சிக்கோங்க, எந்த எத்தனை பிழை இருக்குதோ அதை குறைச்சிட்டு குடியான்னு கேட்கணும். அந்த மாதிரி தான் சிம்ம ராசிக்கு. ஏன்னா சிம்ம ராசி சனீஸ்வரன் ஆறு ஏழு ஆறு ஏழு பயப்படவே வேண்டாம். மகரத்துக்கும் கும்பத்துக்குரிய சனீஸ்வரர் தான் சிம்மத்துக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்க மாட்டார். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. பெத்த மனம் என்றைக்குமே பித்து தான். என் பையன் எங்கே போயிட்டான், என் பையன் என்ன செய்கிறான், என் பையன் வேலைக்கு போயிட்டானா, என் பையன் வேலைக்கு போகலையா, நல்லா இருக்கானா, எப்படி இருக்கிறான், ஏது இருக்கான், இதுதான் பித்து. கல் என்ன செய்யும்? உனக்கு வேற பொழப்பு இல்லை, உனக்கு ஒரு வேலை இல்லை, நீ சொல்கிறத சொல்லிக்கிட்டே இருப்ப, நீ சொல்கிறத அரைச்சிக்கிட்டே இருப்ப, நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அதுதான் கல். இதுதான் டிஃப்ரென்சஸ் ஆஃப் the character. அதில் சூரியனும் சனீஸ்வரனும் பரவாயில்லப்பா, சரி நீ பாட்டுக்கு செய்யுவோம் வேலையை, நான் என் வேலையை செய்கிறேன் அப்படிங்கிற நோக்கத்தோட இருக்கும் பொழுது உங்கள் தசாபத்தி உங்கள் வயசை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபத்தி சூரிய திசை புதன் புத்தி சுபிட்சத்தை கொடுக்கும், சூரிய திசை சுக்கிர புத்தி வக்கரத்தை கொடுக்கும். அதே சுக்கிர திசையில சூரிய புத்தி நெகட்டிவ் தான். ரொம்ப கவனமாக இருக்கணும். சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் சிம்ம ராசிக்காரங்கள் சனீஸ்வரன் தான் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பணம் வந்து சேரும். ரொம்ப நாளாக வழக்கு, சனி வழக்குக்குரியவர் இல்லையா, நீதிக்குரியவர் இல்லையா, பல்கலைக்கழகத்துக்குரியவர் இல்லையா, அட்வொகேட்டுக்குரியவர் இல்லையா? அப்போ எப்படிப்பட்டவர்? அப்போ அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட நிலுவையில் உள்ளதெல்லாம் வந்து சேரும். ஏன்னா சூரியன் ஆறுக்கும் ஏழுக்கு உரியவர், சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அது மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப், கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பார்ட்னர்ஷிப். நான் சொல்லுவேனே, கும்பராசி கும்பராசி கூட இருக்கட்டும், கும்பராசியில சதய நட்சத்திரம் இருக்கட்டும், சிம்ம ராசியில மக நட்சத்திரம் இருக்கட்டும், அதை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த கடகத்தையும் மகரத்தையும் சேர்க்காதீங்க, அதாவது ஒத்து போயிடும்.
அப்போ சிம்மராசி நேயர்களுக்கு சனீஸ்வரன் பகவானால் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் நன்மை, நாற்பது பர்சன்ட் தீமை. அறுபது பர்சன்ட் நன்மை கொடுத்து தான் ஆகணும். எப்படி கொடுக்கணும்? உங்கள் தசாபுத்தியை பார்க்கணும். உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு செய்யுங்க, வயசை பார்த்துக்கிட்டு செய்யுங்க. எத்தனை யோக பலன் இருந்தாலும், எத்தனை அவயோக பலன் இருந்தாலும், எத்தனை தர்ம கர்மாதி பலன்கள் இருந்தாலும், எத்தனை யோக பரி எத்தனை பரிவர்த்தனை இருந்தாலும், வர்க்கோத்தமங்கள் இருந்தாலும், உங்களால் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி மிக மிக முக்கியம். இதெல்லாம் நீங்க அப்படியே பொது பலனை அப்படியே எடுத்துக்கிறணும். இதுல உங்களுக்கு என்ன தேவை, என்ன சந்தேகத்தை நீங்க கீழ்கண்டவர்கள் சந்தேகம் பத்துலேருந்து பன்னெண்டு, ஏழு எட்டுலேருந்து பன்னெண்டு வரையும் என்ற சந்தேகம் கேட்கலாம். ஃப்ரீயாக சொல்லுவேன் ஐயா, யார் வேணாலும் கேட்கலாம். அந்த ஒம்போதுலேருந்து பன்னெண்டுக்குன்னா இன்னும் டென்ஷன் குறையும். நானும் வீட்டில் தானே இருக்கிறேன், இன்னும் வீட்டில் இருக்கணும், இன்னும் குருகுலத்தை பார்க்கணும், அது அதுக்கு வேலையை கொடுத்துருவோம். நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெளிவாக சந்தேகத்தை சொல்லுவேன். சந்தேகம்னா எங்கள் உங்கள் ஜாதகத்தையே தயவு செய்து கேட்காதீங்க. சந்தேகங்கிறது உங்களுக்கு நெருக்கமான முக்கியமான என்ன சந்தேகம்? அப்பா இறந்துட்டாங்க, ஒம்பது மாதம் ஆயிடுச்சு, தீபாவளி கொண்டாடலாமா, பொங்கல் கொண்டாடலாமா? தாராளமாக கொண்டாடுங்க, தாராளமாக கொண்டாடுங்க. முப்பது முடிஞ்சிட்டாலே எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நல்லா கங்கை காவேரியில் நல்லா குளிங்க, அழகாக கொண்டாடுங்க. உங்களுக்கு மனசாந்தி இல்லையா, ஒரு வருஷம்தான் திரும்பணும்னா மலைக்கோவிலுக்கு போகாதீங்க, கடல் சார்ந்து போகாதீங்க, கடல் சார்ந்து போகாது. இதெல்லாம் சந்தேகமா? அப்படி நிறைய கேட்டாங்க சந்தேகங்க. அப்படி கேளுங்க. எனக்கு என்ன லக்கணம், எனக்கு என்ன ராசி, என்ன தசை பத்தி, இது எப்படி சந்தேகமாக கேட்கறது? இதுக்கு உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். ரைட்டுங்களா? சிவாய நமக. ஆக கண்டிப்பாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் வழிபாடு நிச்சயமாக சூரிய வழிபாடு, ஆதித்ய வழிபாடு, அம்மன் வழிபாடு மட்டும் செஞ்சுக்கோங்க. சூரியன் வழிபாடு, ஆதித்ய ஹிருதயா படிங்க, இதை படிச்சுக்கோங்க, சிவபுராணத்தை படிச்சுக்கோங்க, திருமுறையை படிங்க, பிரச்சனையே இல்லை. பஞ்சபுராணம் படிங்க.